வெடிக்கிற தௌசண்ட் வாலா பட்டாசை விட தீபாவளி அன்னைக்கு rohit kohli சத்தமா செஞ்ச சாதனையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். முதல்ல ரோஹித்தோட தீபாவளி இன்னிங்ஸ். பெங்களூரு ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பதிமூணு. எல்லாரும் தீபாவளி முடியிற துக்கத்துல இருக்கிற ஈவினிங் டைம்ல மீதி இருக்க வெடியை சேர்த்து வச்சு வெடிச்ச மாதிரி இருந்துச்சு ரோஹித் இன்னிங்ஸ். நூத்தி ஐம்பத்தெட்டு பால்ல இருநூத்தி ஒன்பது, அதுவும் பிரைம் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக. நல்ல ஃபார்ம்ல இருந்த கோலியை ரன் அவுட் ஆக்குனதுக்கு அப்புறம் ரோஹித் அடிச்ச மரண அடி தான் அவருக்கு ஹிட்மேன்ங்கிற பேரை கொடுத்துச்சு. ஷேன் வாட்சனை தவிர மத்த எல்லா பவுலருக்கும் மரண அடி தான். இதுவரை ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஒன் டேல இருநூறு அடிச்ச ஒரே பேட்ஸ்மேன் நம்ம ஹிட்மேன் மட்டும்தான். அடுத்த தீபாவளி நம்ம கோலியோடது. அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தீபாவளிக்கு முத நாள் முப்பத்தி ஒண்ணுக்கு நாலுன்னு இருந்துச்சு ஸ்கோர் கார்டு. அவ்வளவுதான் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப கோலி இருக்க வர இந்தியா முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்காதீங்க அப்படின்னு கமெண்ட்ரியில ஈஷா குஹா சொல்லுவாங்க. அவரோட பீக்கோட டவுன்ஃபால்ல இருந்த டைம் அது. ஒரு ஒரு விக்கெட்டும் முக்கியம், அதுவும் கோலி விக்கெட் ரொம்ப முக்கியம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தப்ப மெல்போர்ன்ல ஒரு லட்சம் ரசிகர்கள் சூழ அந்த மேஜிக்கை நிகழ்த்தி காட்டினாரு. ஐம்பத்தி மூணு பாலுக்கு எண்பத்தி ரெண்டு ரன். டி டுவெண்ட்டிக்கு வேணா இது சாதாரண ஸ்கோர் தான், ஆனா அப்ப இருந்த ப்ரெஷருக்கு இது மாதிரி இன்னிங்ஸ் கோலிக்கு மட்டும்தான் கிடைக்கும். ரோஹித் கோலி ரெண்டு பேரும் இந்த ஆஸ்திரேலியா டூருக்கு அப்புறம் ரிட்டையர்ட் ஆக போறதா ரூமர் வருது. அது ரூமராகவே இருக்கட்டும். உங்களுக்கு எந்த இன்னிங்ஸ் பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.